இருங்களா, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பார்க்க, எந்த பக்கம் கிடக்காருன்னு தெரியல. எந்த திசையில கிடந்தாலும் ஃபோன் அடிச்சு கூப்பிட்டா கொஞ்சம் இங்கே வருவார்ல. வந்த அப்புறமா அந்த கிழங்குக்காரன் எங்கே போனா என்ன ஆனான்னு கேட்டு பார்ப்போம். ஆ அடிங்க அடிங்க, சீக்கிரம் ஃபோன் அடிங்க.
ஆ சொல்லு லட்சுமி.
ஆமா, நீங்க எங்க இருக்கியே?
நான் தோட்டத்துல தான் இருப்பேன், வேற எங்க இருப்பேன்?
நானும் நம்ம தோட்டத்துல தான் நிக்கேன். கலங்கு பிடுங்கன்னா அந்த ராஜபாண்டி அவனை ஒருத்தன் வாரான்னு சொன்னியல்ல, அவன் என்ன எங்க வந்தானா இல்லையா?
இந்தா அவங்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். வந்துட்டான் வந்துட்டான்.
அவனை வந்தேன்னா வழக்கு மத்தலால சாத்தி விடுவேன்னு சொல்லுங்க. கிழங்கு எவ்வளவுக்கு எடுப்பீங்க? என்னென்ன சீக்கிரம் பதில சொல்லுங்க. யார் பேசியது, உங்க வீட்டம்மாவா?
ஆமா ரசபண்டி, என் வீட்டம்மா தான் பேசியா. இந்தா கொஞ்சம் நில்லு. இந்த அவ எவ்வளவுக்கு கலங்கு எடுக்காவன்னு என்னன்னு கேக்கா. எவ்வளவுக்கு எடுப்பேங்க இப்போ? கடைசியா சொல்லு ஏதாவது ஒரு பதிலு.
போன தடவை 50 பைசாக்கு எடுத்தேன், இந்த தடவை வேணா ஒரு 75 பைசாக்கு எடுக்கேன்.
ஏம்மா லட்சுமி, 50 பைசாவா? போன தடவை 50 பைசாக்கு எடுத்தானா, இந்த தடவை 75 பைசாக்கு எடுக்கானா ஒரு கிழங்கு.
அவன் குடலை உருவி விடுவேன்னு சொல்லுங்க. 75 பைசாக்கு எடுக்கானா 75 பைசாக்கு. நான் வேற யாருக்கிட்டையாவது கிழங்க கொடுத்துக்கிறியே, நீ வேண்டான்னு சொல்லுங்க. இல்லாட்டினா நான் வாரேன். எங்க நிக்கிய? நான் அங்கே பணங்கொட்டை குழி பக்கத்துல தான் வந்தேன். நீங்கள் இங்கே தான் அவனை கூட்டிக்கிட்டு வருவீங்கன்னு நினச்சிக்கிட்டு.
அப்படியா? இரு, அப்ப நான் அவனையே கூட்டுக்கிட்டு வாரேன். நீ எதுக்கும் பேசி பாரு.
சரி, அவனை கூட்டிக்கிட்டு முத வாங்க. அவனை நான் 4 கேள்வி நாக்க பிடுங்கிய மாதிரி கேட்டுக்கிட்டோம். என்ன சொல்லியாவாக்கா?
அவ உன்னை அந்த பணங்கிழங்கு பிடுங்கி இடத்துக்கு வர சொல்லியா, வந்து நீ என்ன ஏதுன்னு பேசிக்க.
வாரேன் வாரேன், இன்னைக்கு எப்படியும் கிழங்கு பிடிங்கிட்டு போயிடணும்னு நான் சாக்கோட தான் வந்திருக்கேன். இன்னைக்கு கிழங்கு பிடிங்கிட்டு தான் போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வாரம் வாரம் கிழங்கு ஆனால் 75 பைசாக்கெல்லாம் என் பொண்டாட்டி ஒத்து வரமுண்டா. நீர் பார்த்து விலைய சொல்லும், அப்பதான் நீர் கிழங்கு பிடுங்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ண முடியும்.
சரி சரி, நான் பேசிக்கிட்டேன். வேணா ஒரு ரூபாய்க்கு போட்டு முடிப்போம். தோட்டத்தை நல்லா செழிப்பா வச்சிருக்கீங்களே, செடி செத்த குப்பைன்னு ஒன்றும் இல்லாமல் அழகா வச்சிருக்கீரு.
ஆமா, வேற என்ன வேலை? தோட்டத்தை பராமரிக்கிறது தானே நம்ம வேலை.
என்னக்கோ சொன்னாவ தண்டபாணி என்ன இவ்வளோ கோவப்பட்டிருக்கியே? போன தடவை 50 பிசாக்கா எடுத்தானே தான் நான் வேண்டான்னு அந்த குழியை வெட்டி முக்கிட்டு போனேன். இந்த தடவை 75 பிசாக்கு எடுத்துக்கிட்டியேன்னு வந்திருக்கான். இவரும் மண்டையாட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வாரட்டும் இந்த நாலு நாக்க பிடிஞ்ச மாதிரி கேள்வி கேட்கணும்னு தான் இருக்கேன். எந்த காலத்தில் 40 45 பிசா 50 பிசான்லாம் விற்றுக்கிட்டு இருக்கியரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியரு உமர் நினப்புலன்னு சொல்லி கேட்கேன்.
அதானே, இப்போல்லாம் 50 பைசா 75 பைசாலாம் எங்கே செல்லணும்னு இன்னும் அந்த விலைக்கு போட்டு எடுத்துட்டு டக்காரு.
எங்கள் அக்காலாம் அவ ஊரில் கிழங்கு 3 ரூபா 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறான்னு ஒரு கிழங்கு ரேட்டுன்னு சொல்லியா. கிலோ 100 ரூபா 150 ரூபாய்க்கு கூட எடுக்கானுவேன். நீ என்னன்னா இப்படி கொடுத்துட்டு இருந்தியாக்கோன்னு சொல்லி சத்தம் போட்டா. அதனால தான் நான் அந்த ஆளை குழியை முக்கி போட்டேன். அதான் அந்த குழியெல்லாம் இப்படி பீலி முளைச்சி போய் நின்னதுக்கு காரணம். அதான் இந்த தடவை அந்த ஆளை நாக்கு பிடுங்கிய மாதிரி 4 கேள்வி கேட்டுட்டு தான் விடணும்னு இருக்கேன். இப்படி அடுத்தையில ஏமாத்தி பொழைக்கிற பொழைப்பு உமருக்கு தேவையான்னு. அதானே கலங்கு அது பாட்டுக்கு சும்மா வளைஞ்சாலும் அதெல்லாம் சும்மா விட்டுற முடியுமா என்ன?
காசு சும்மா வந்தா விட்டுறக்கூடாது. என்ன லட்சு? ஏலா சும்மா வருதுன்னு ஒன்றும் நினைக்காத. அவ்வளோ தோட்டத்துக்கு முழுக்க இருக்க மரத்துவல்ல இருந்து விழிய பழத்தை எல்லாம் கூடைய கொண்டு போய் பறக்கி பறக்கி தலையில வச்சு சமந்து சமந்து ஒரு இடம் கொண்டு வந்து சேர்த்து மண்ணெல்லாம் போட்டு வெட்டி அதுக்கு பாத்தி பிடிச்சி அதை நல்லா முக்கி தண்ணி எடுத்துட்டு வந்து கோரி கொண்டு ஊற்றி அது கிழங்கு கொண்டு வர்ற வரைக்கும் அதை நாங்கள் படுத்து பாடு பார்த்து அதை வளர்த்து வைக்கிறது. என்னமோ சும்மா முளைக்குதாமே சும்மா. எல்லாருக்கும் அந்த நினப்பு தான். அந்த பனங்கிழங்கு வளர்றதுக்கு தண்ணி ஊற்றி அதை பாத்தி எடுத்து பார்த்து பாதுகாத்து கொண்டு வர்றவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம். விற்கும் போது காசு வந்த உடனே சும்மா காசு வாங்கியவன் நினப்பு உங்களுக்கு. சரி சரி லட்சு, கோவப்படாதீங்க.
லட்சு, நீங்கள் என்னத்துக்கு இவகிட்ட போட்டு குறை கொடுத்துட்டு அடக்கிய? அவளுக்கு எல்லாம் ஈஸியாக தான் தெரியும். ஒவ்வொரு பொருளும் எப்படி எப்படி வருதுன்னு அதை அதை உருவாக்குறவளுக்கு தான் அது கஷ்டத்தோட அருமை தெரியும். இவளுக்கு தெரியாமல் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பா. நீங்கள் விட்டு தள்ளுங்க இவளை.
இல்ல லட்சு, பனங்கிழங்கு வித்து கூட சம்பாதிக்கலாமான்னு எனக்கு இப்பதான் விஷயம் தெரியுது. அதனாலதான் ஆச்சரியமா கேட்டேன் பார்த்துக்கிடுங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்க அப்படியே தண்ணி ஊத்தி பாதுகாத்திருந்தாலும் நீங்க என்ன தினமுமா வந்து தண்ணி ஊத்தி இருக்க போறீங்க? அதுக்கப்புறம் அது அது பாட்டுக்கு மண்ணுக்குள்ள இருக்க தண்ணியை உறிஞ்சி தானே வாழ்ந்திருக்கோம். அதனால எப்படியும் சும்மா கிடக்க கிழங்குதான் நல்ல விலை போகுது. இதுவும் நல்ல பிஸ்னஸ் தான். நீ என்னமோ தோட்டம் வைக்க போறீங்கல்ல, செலவு பண்ணி பாரு, அப்பதான் எல்லா நல்ல விவரமும் தெரியும் உனக்கும்.
ஏக்கா எப்படி இருக்கியே?
வாரம் வாரம் உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆமா, கிழங்கு என்ன விலைக்கு எடுக்கிறீரு?
கிழங்கு பத்தியனாக்கா நான் 50 பைசா 75 பைசாக்குள்ள தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கிடுங்கக்கா. என்ன உங்களுக்காக 1 ரூபா போட்டு எடுத்துக்கிட்டீங்க.
இங்க பாருங்க, ஒரு ரூபாலாம் கட்டுப்படி ஆகாது. போன தடவை நீங்க நட்டத்துக்கு என்கிட்ட கிழங்கு எடுத்து என்னதான் அந்த குழியவே வெட்டி முக்கி போட்டேன். இதுல அவ்வளவும் வீணா இப்ப பீலி முளைச்சு போய் கிடக்கு. எனக்கு இதுவே பார்க்க பார்க்க வயித்தெரிச்சலா இருக்கு. உங்ககிட்ட மறுபடியும் கிழங்கு விற்கிற ஐடியா எனக்கு இல்லை.
என்னக்கா எப்படி சொல்றியே? போன தடவை நமக்கு என்னமோ சின்ன பிரச்சனை ஆகி போச்சு, அதனால வேற வேண்டான்ட்டு நானும் போயிட்டேன், நீங்களும் அந்த போட்டுட்டீங்க. அதுக்காண்டி இந்த தடவை நம்ம வியாபாரத்தை வேண்டான்னு சொல்லியது நல்லா இல்லை பார்த்துக்கிடுங்கக்கா. என்ன 1 ரூபாய்க்கு போட்டுக்கிட்டீங்களா?
கிலோ 100 ரூபாய்க்கு கிழங்கு போகுதான். நீர் என்னன்னா 1 ரூபாய்க்கு எடுக்கேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க என்கிட்ட.
அக்கா அக்கா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா. கிலோ கணக்கெல்லாம் அவங்க வந்து தராசு எடை போடும்போதே அவனை கொண்டு அடிப்பாடுவேன். நீங்கள் அதை நம்புறீங்கள? நான் கிழங்கு 1 ரூபா கணக்கு போட்டாலும் ஏமாத்தே முடியாது. கிலோ கணக்கு அவங்க கண்ணுக்கு தெரியாமல் அடிச்சுட்டு போயிடுவானுவேன். நீங்கள் அது தெரியாமல் கிலோ கணக்குக்கு கொடுக்க இங்கேல.
பரவாயில்ல, கிலோ கணக்கு அவனை ஏமாத்தினாலும் பரவாயில்ல கண்ணுக்கு தெரியாம. ஆனா உங்ககிட்ட நான் தெரிஞ்சே கொடுத்து ஏமாற மாட்டேன் போய்.
அக்கா அக்கா அப்படி சொல்லாதீங்க அக்கா. என்ன நீங்களாவது சொல்லுங்கண்ணே அக்காக்கு.
இங்க பாருப்பா, நான் சொல்லிலாம் ஒன்றும் இந்த வீட்டில் எந்த காரியமும் நடபடாது. அவ சொல்லியது தான். நீ அவ என்ன சொல்லியாலோ அதுபடி கேட்டு இது பண்ணிக்க, அப்பன்னா கலங்கு கிடைக்கும்.
என்னண்ணே இப்படி அக்காக்கு சப்போர்ட் பண்றியே?
சப்போர்ட்டு ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த வீட்டில் ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. நீ தான் பேசி நின்னுக்கிடணும். எனக்கு வேலை கிடக்கு, நான் போகிறேன்.
எங்க நில்லுங்க, போறேன் போறேன் இங்கேரு, நான் இவரையும் கூட்டிட்டு போறேன் போ.
ஏக்கா ஏக்கா இன்னைக்கு போகும்போது எப்படியும் கலங்கோட தான் கையோட தான் போவேன்னு நான் சாக்குக்கெல்லாம் சைக்கிளில் கட்டி எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்னன்னா போ இங்கேயே. சரிக்கா, உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு கிழங்கு 2 ரூபா போட்டு எடுத்துக்கிடுறேன். நட்டை வந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து உங்கள் கிழங்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. மற்ற கிழங்கு விட மற்ற கிழங்குலாம் எல்லா இடத்துலையும் நார் நாராக இருக்கும், சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். உங்கள் கிழங்கு நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க, நல்லா மாவு போல நல்லா இருக்கும். அதனால தான் சொல்லியேங்க்கா.
இங்க பாருங்க, நல்லா இருக்கும்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்னத்துக்கு இவ்வளவு குறைச்சி எடுக்கியரு? அப்ப ஒரு 3 ரூபா 4 ரூபா போட வேண்டியது தானே ஒரு கிழங்குக்கு.
ஐயோ அவ்வளோலாம் சொல்லாதீங்கக்கா, அவ்வளோனா நமக்கு கட்டுப்படியே ஆகாது. வேற நம்ம கை காசு போட்டு நான் வாங்கிட்டு போகிற மாதிரில ஆகும். நான் நட்டத்துக்கு விற்க முடியுமாக்கா கிழங்க? நானும் லாபத்துக்கு விற்றாதானாக்கா நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்கண்ணே, இங்கே பாருங்கண்ணே, நான் அன்னைக்கு கூட காரில் போகும்போது ஒரு இடத்துல பார்த்தேன்.
என்னம்மா சொல்லு பாப்பா.
5 கிழங்கு தான் வியாவ வச்சு வச்சுருந்துச்சு. 50 ரூபாய்க்கு வாங்கினேன். 5 கிழங்கு 50 ரூபானா ஒரு கிழங்கு 10 ரூபா ரேட்டு வருது. நீங்கள் என்னென்னா 50 பைசா 75 பைசா 1 ரூபா இங்கேயே. அங்கே நாங்கள் வாங்கி சாப்பிடும்போது பார்த்தோன்னா 50 ரூபாய்க்குலாம் வாங்கி சாப்பிடியோம். அப்போ நீங்கள் இங்கே கம்மி ரேட்டுக்கு எடுத்து கொண்டு நல்லா விற்கிய, அப்படிதானே?
என்ன சொல்ற பெரிய பொண்ணு?
ஆமாம் லட்சு, ஒரு நாள் நான் போகும்போது வாங்கி சாப்பிட்ருக்கேன், கலங்குதுங்க ஆசையாக இருந்துன்னு. ஆனால் இவரு கேட்க ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான்க்கா தெரியுது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 3 ரூபா 4 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனாலும் நல்லது தான். நீங்கள் கொஞ்சம் இந்த ஆள்கிட்ட பார்த்து பேசி விற்றுக்கிடுங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை இந்த ஆள்.
ஏம்மா ஏம்மா என் பொழப்புல மண்ணள்ளி போடாதம்மா பாப்பா. நீ நாங்கள் இங்கே 1 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் அங்கே 2 ரூபாய்க்கு விற்போம் தான், இல்லைன்னு சொல்லலை.
ராஜபாண்டி, நீ எப்படிப்பட்ட வித்தகாரன்னு எனக்கு தெரியும், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கங்க இப்படி அப்படியும் பேசி மழுப்பி வாங்கி நிறைய ரேட்டுக்கு வித்துறியர் என்ன?
ஏம்மா என்கிட்ட வாங்குறவன் என்கிட்ட 2 ரூபாய்க்கு தாம்மா வாங்குவான். நான் உன்கிட்ட 1 ரூபாய்க்கு வாங்கினேன்னா நான் அங்கே போய் 2 ரூபாய்க்கு விற்பேன், அவ்வளோதான். எனக்கு அவ்வளோதான் லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் விற்கவே வியாப வச்சு விற்பான் ஒருத்தன் ஒருத்தன் ஒவ்வொரு மாதிரி விற்பான்ல, அவன் ரேட்டை கூட்டி விற்றுக்கிடியான். அதுக்கு நான் என்னம்மா பண்ணுவேன்?
இடத்தரகராக இருக்கவே நல்லா சம்பாதிச்சுக்கிடியான். வேலையை வச்சவனுக்கு ஒரு லாபமும் இல்லை.
என் கிழங்கு ஒரு கிழங்கு 3 ரூபா போட்டு நீர் புடுங்குறதா இருந்தா புடுங்கிட்டு போ, இல்லாட்டினா நீர் புடுங்காண்டான், இடத்த காலி பண்ணும்.
என்னம்மா நீ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
அவ 5 கிழங்கு 50 ரூபாய்க்கு வாங்கினேங்க. எனக்கு அப்படியே பக்குன்னு இருக்கு. நான் இனிமே ஒரு கடை போட்டுடலாம் போல இருக்கு, நான் கிழங்கு பிடுங்கியே.
சரி உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், 2 ரூபாய்க்கு நான் கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இந்த விலைக்கெல்லாம் நான் யாருக்கிட்டையும் கிழங்கு எடுத்ததே இல்லைம்மா. நான் உன்கிட்ட இவ்வளோ தூரம் கேட்கம்ல, நீ ஏம்மா கொஞ்சம் கூட இறங்கி வர மாட்டேங்கா?
அதெல்லாம் முடியாதுனே, 3 ரூபாய்க்கு எடுத்துக்கிறதா இருந்தா எடுத்துக்கிடுங்க, இல்லாட்டினா நீங்க போங்க, நான் கிலோ கணக்குக்கு வித்துக்கிடியே.
ஏம்மா யாரும்மா உனக்கு 3 ரூபாய்க்கு கிழங்கு எடுத்துக்கிட்டியா? எனக்கு நட்டம் தாம்மா வரும். என்கிட்ட வாங்குறவே 3 ரூபாய்க்கு வாங்க மாட்டேன். நான் 4 ரூபா ஒரு எனக்கு ஒரு 50 பைசாவது லாபம் வச்சுனா கொடுக்கண்டாமா? அதுக்கு வாங்கணும்ல எவனாவது என்கிட்ட இருந்து வேற.
சரி அப்ப நீங்க கிளம்புங்க.
என்ன கொஞ்சம் சொல்லுங்கண்ணே உங்கள் வீட்டை மாட்டேன். நான் இவ்வளோ தூரம் இறங்கி வரமுல, ஒரு 2.50க்காவது வர சொல்லுங்க. குறைஞ்சி இறங்கி வரைய மாட்டேங்க அவளை.
நான் தான் சொன்னேன்லப்பா, என் பொண்டாட்டி என் வீட்டம்மா என்ன சொல்லியாவளோ அதுதான்னு. 3 ரூபாய்க்கு நீ கிழங்கு வாங்குறதா இருந்தால் வாங்கிட்டு போ.
சரி வேற சவத்தை வேற வழி இல்லை. இன்னைக்கு எனக்கு வியாபாரம் வேற பண்ணணும். எனக்கு எப்படி எனக்கு கிழங்கு தேவைப்படுது. சரி நான் 3 ரூபாய்க்கு எடுத்துக்கிடியே. சரி ஏம்மா எனக்கு நட்டமோ லாபமோ நஷ்டமோ என்னமோ இருந்துட்டு போகுது, நான் இன்னைக்கு 3 ரூபாய்க்கே கிழங்கு எடுத்துக்கிடியே. எங்கம்மா அடக்கு கிழங்கு? இன்னொரு இடத்துல வர்ற வழியில கிடந்தேம்மா, அங்கே தானே?
இல்லை இல்லை, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளையணும். இன்னொரு இடம் போட்டிருக்கேன் கிழங்கு, அங்கே வாங்க, அது நல்லா வளைஞ்சிருக்கும், அங்கே வந்து பிடுங்கிக்கிடுங்க.
ஆ சரிம்மா, வந்து இடத்த காட்டு, பிடிங்கிட்டு போட்டோம்.
முன்னாடி போங்க, நான் வழி காட்டுறேன்.
இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்? என் பொண்டாட்டி மூஞ்சில தான் முழிச்சேன். ஒன்றும் வழங்கல இன்னைக்கு, நட்டத்தில் தான் போயும் போல இருக்கு.
எல்லாம் ஓடியாங்க. எல்லாம் பெரிய பொண்ணு வா.
வேற இந்த டயரெல்லாம் யாரெல்லாம் எடுப்பா? எடு. போகும்போது இதை உருட்டிக்கிட்டு தான் போனோம். நம்ம தான் சீக்கிரமாக வீடு போய் சேர முடியும், எந்த களைப்பும் இல்லாமல். இல்லாட்டின்னா நமக்கு அவ்வளோ தூரம் நடக்கணும்னா கால் வலி தெரியும். இதை வச்சு உருட்டிக்கிட்டே போனோம்னு வையே, கால் வலியே தெரியாது.
இதுலேயே கடைக்கட்டெல்லாம் வரும்போது எடுத்துட்டு போவோம். வேற இதை சமந்துக்கிட்டு அங்கே வரைக்கும் போயிட்டு மறுபடியும் இங்கே திருப்பி கொண்டு வரணும். போகிற வழியில் அப்படியே எடுத்துக்கிட்டு போவோம்.
ஆமாம், அதுவும் சரிதான். சரி வா.
இந்த இடம்லாம் பணம்பெல்லாம் அந்தால கடந்து கடந்து வடலியாகி போச்சு.
ஆமாம், அதுவும் நல்லதுக்கு தானே. நாளைக்கு அது வளர்ந்து நல்ல பனையாக வளர்ந்து நிற்கும்.
அது சரி.
ஆமா, அந்த லட்சி எங்க போய்கிட்டே இருக்கு?
பணங்கிட்ட புதைச்ச இடம் தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்கோம் என்னமோ.
நல்லா காடெல்லாம் பனைமரம் தென்னை மரம்னு நல்லா வளர்த்து வச்சிருக்கோமா அந்த லட்சி. ஏக்கர் கணக்கில் நல்ல இடம் கிடக்கும் போல இருக்கு இதுக்கு. நாம தான் லட்சு பாவப்பட்டதுன்னு நினச்சிக்கிட்டோம். இதெல்லாம் பார்க்கும்போது தான் லட்சு நல்ல வசதியான பார்ட்டின்னு இப்போதான் தெரியுது.
எங்கம்மா கூட்டிட்டு போயிட்டே இருக்கா? நான் வேற சாக்கு அங்கே சைக்கிள் எல்லாம் அங்கே முன்னாடியே விட்டுட்டேன்னா தோட்டத்தில், இல்லாட்டினா தள்ளிட்டாவது இவ்வளோ தூரம் வந்திருப்பேன். இனிமேல் கலங்க பிடிங்கிட்டு எடுத்துட்டு இவ்வளோ தூரம் கொண்டு போனோன்னா நமக்கு சாக்கு சைக்கிள்லாம் இல்லைன்னா வேலைக்காவாத.
இந்தா வாங்க வாங்க, பக்கத்தில் தான் பக்கத்தில் தான். இந்த வரப்பு வழியாக போனோன்னா அந்த மேட்டில் அங்கே கொஞ்சம் பணம் நிற்கு, அங்கே கொஞ்சம் முக்கி போட்டிருக்கேன். அந்த மண்ணுக்கு கிழங்கு நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த தெரியுது பற்றியில அந்த பண பக்கம் தான் போனோம்.
சரி சரி, அப்போ போட்டோம் போட்டோம். நான் அதுக்கப்புறம் கூட சைக்கிளை தள்ளிக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ வாங்க வாங்க. பெரிய பொண்ணு, நம்மளும் அன்னைக்கு வீட்டுக்கு கிழங்கு கொஞ்சம் அள்ளிட்டு போயிடுவோன்னே. எப்படி இருந்தாலும் பிடுங்குவார்ல, பிடுங்கும்போது கழிவு கழிவுன்னு சொல்லிட்டு 2-3 கிழங்கு அப்படியே நைஸ நைஸாக நம்ம திருடி திருடி எடுத்து கொண்டு போயிடுவோன்னே. எப்படி அந்த மூக்கு பக்கத்தில் வெட்டு வெட்டுன்னு ஐயா அதை கொண்டு போக முடியாது பத்துக்க. 2 நாள்ல அது கெட்டு போயிடும் பூசின பத்த மாதிரி. அதனால வேண்டான்னு விட்டுட்டு போயிடுவோம். அந்த கிழங்கெல்லாம் நம்ம வெட்டும் போதே நைஸாக பார்த்து அந்த மூக்கு பக்கத்தில் வெட்டி விட்டுறணும் பத்துக்க. வெட்டினா எப்படி அவன் வேண்டான்னு இருவானா, அந்த கிழங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம்.
லெச்சு காதில் விழுந்துச்சு உன் காற்றை அறுத்துரும். சும்மா இருந்துரு. கேட்டால் கூட அது தந்துடும் லெச்சு. இந்த மாதிரி களவாணி புத்தியில் நீ களவாண்டணும்னு நினச்சேன்னா தூக்கி போட்டு மீச்சு போடும் பார்த்துக்க. அப்புறம் அந்த பணங்குழிக்குள்ளே உன்னையும் சேர்த்து முக்கி வச்சிரும். கவனமாக இருந்துக்க சொல்லிட்டேயாம்மா.
ஆஹா, லட்சி செஞ்சாலும் செய்யும்.
ஒழுங்கா முன்னாடி பார்த்து போ.
இந்த இடம் தான் பார்த்துக்கிடுங்க.
என்னம்மா இதில் கலங்கு கம்மியாக தான் கிடக்கும் போல இருக்கு.
இங்க பாருங்க, பார்க்கறதுக்கு தான் அதுல அப்படி தெரியும் கொஞ்சம் கிடக்க மாதிரி. நான் நல்லா நெருக்க நெருக்கமா போட்டு வச்சிருப்பேன் கொட்டைய. அதனால கிழங்கு நல்லா நெருக்க நெருக்கமா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்க தோண்ட தோண்ட கிழங்கு வந்துகிட்டே இருக்கும். எப்படியும் இதுலயே 500 கொட்டகனும் போட்டிருப்பேன். எல்லாம் பெரிய பொண்ணு லட்சு பனங்கிழங்கு போட்ட இடத்த காட்டியேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதோ சாவு குழியை காட்டிக்கிட்டு இருக்குது.
என்னடா?
யார் அவிய சொந்தக்காரங்களை அங்கே புதைச்சிருக்காவளோ, அதை தான் இந்த ஆள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்குதோ.
அட பைத்தியக்கார கோசா, இல்ல அதைத்தான் லெச்சு பனங்கிழங்கு போட்ட குழின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. நீ என்னன்னா பொணத்தோட குழியான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஐயோ, அது பண்ணங்கிழங்கு போட்ட இடமா? நான் யாரையோ புதைச்சிருக்கு போல இருக்கு, எதுவும் தெரிஞ்சியே சொந்தக்கார ஆளு போல இருக்கு, அதைத்தான் அந்த ஆளுகிட்ட சொல்லிக்கிட்டு வராவன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம வேற இந்த நேரத்தில் வந்துட்டோமே, பியாகா பிடிச்சிக்கிடுமா தொப்புள்ள கொஞ்சோட எச்ச துப்பி வைப்போமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது நீ சொன்னப்புறம் அது பண்ணங்கிழங்கு போட்ட குழின்னு. நான் உண்மையாவே யாரையும் அங்கே புதைச்சிருக்கு, அது போன குழின்னு நினச்சிட்டேன்.
சரிம்மா, அப்போ கடைசியாக 3 ரூபாய்க்கு தான் நீ ஒத்துருவியோ?
இங்க பாருங்க, மறுபடியும் இப்படி பேச மாத்திட்டு இருக்க கூடாது. அப்படின்னா மறுபடியும் கிழங்க பிடுங்க விட மாட்டேன், பாத்துக்கிடுங்க. இடத்த காமிச்சு தந்துட்டா நம்ம பாட்டுக்கு பிடிங்கிட்டு போயிட்டு இருக்கலாம்னு நினைச்சுக்கிடாதீங்க. என்னை யாரும் ஏமாத்த முடியாது.
சரி சரி, 3 ரூபானே முடிச்சுக்கிடுவோம். எத்தனை கிழங்கு வருதுன்னு பார்க்கேன். நீங்கள் இங்கே இருப்பீங்களா, கிளம்பிடுவீங்களா வீட்டுக்கு?
நாங்க போனா எப்படி கிழங்கு நீங்க எவ்வளவு பிடுங்குனீன்னு தெரிஞ்சுக்கிடியது. இங்க இருந்தா தானே நீங்க எத்தனை கிழங்கு பிடுங்குறீங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி காசை வாங்க முடியும்.
சரி, அப்போ நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இவ்வளோ தூரம் வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் சைக்கிளை எடுத்துகிட்டே வந்திருப்பேன். நான் பக்கம் தான் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். நீங்கள் என்ன நடத்தி இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துட்டீங்க.
சரி சரி, போங்க போங்க, போய் சைக்கிள் எடுத்துட்டு வாங்க.
சண்டை பண்ணினே மம்பட்டி கிடக்கும்ல, கொஞ்சம் மம்பட்டியும் தந்துருங்கண்ணே. நான் மம்பட்டிலாம் எடுத்துகிட்டு வரல, நீங்கள் எப்படியும் தோட்டத்தில் வச்சிருப்பீங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தேன்.
சரி வாரோம், நான் அப்படியே மம்பட்டி எடுத்து வந்துட்டு நான் வேலையை பார்க்கேன். எங்கள் வீட்டம்மா அங்கே இருப்பாவ. நீங்கள் கிழங்கு பிடுங்கும்போது எங்கள் வீட்டம்மா பார்த்துக்கிடுவாவ.
ஆ சரி, அப்போ வாங்க, போய் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுறேண்ணா.
என்னடா அப்படி பார்த்துக்கிட்டு நிக்கியே?
ஒன்றும் இல்லை லட்சு, உமாளுக்கு ஒரு சந்தேகமா.
ஆஹா, இவ நம்ம சொன்னதை சொல்லி கொடுத்துருவா போல இருக்க. நம்மள இந்த குழியில போட்டு முக்கிட்டு போயிருமா இல்லாட்டினா லட்சு. என்ன பெரிய பொண்ணு? ஏலா ஏலா பெரிய பொண்ணு நல்லா இருப்பா, வாயை மூடலாம்.
இல்லை லட்சு, உமாளுக்கு கலங்கு வேணுமா?
நல்ல வேளை அப்பவே சொன்னதை சொல்லலைவா, சொல்லியிருந்து அவ்வளோதான். கலங்கு தானே, எப்படியும் கலங்கு பிடுங்கும் போது வெட்டுப்படியே கலங்குலாம் வீணா போகும்ல, அந்த கலங்கை வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கிடலாம். ஆ சரி லட்சு. இங்க பாருங்களா, இந்த இடத்துல முன்னாடிலாம் நாங்கள் நிறைய காணம் போடுவோம் பார்த்துக்க. காணம் நிறைய காய்க்கும். நல்லா அது முத்துனதுக்கு அப்புறமா பறிச்சு நல்லா சாக்குல போட்டு துவ துவன்னு துவைச்சி எடுப்போம். நல்லா அது அழகா பிரிஞ்சு வந்துடும். அந்த தோடு தனியாக, அந்த முத்து போல் அந்த காணம் தனியாக நல்லா இருக்கும். நல்லா துவையெல்லாம் வறுத்து அரைச்சி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். வாங்கலாம், இருந்தாலும் கலங்கு பிடுங்கி வரைக்கும் நாங்கள் நல்லா எங்கேயாவது உட்காருவோம்.
ஆ வாங்க லட்சு.
பெரிய பொண்ணு, எனக்கு ஏதோ சமாதி பக்கத்தில் உட்கார்ந்துருக்க ஃபீல் தான் வருது. கலங்கு புதைச்ச இடம் மாதிரியே தெரில. அந்த ஆள் வந்து கலங்கு பிடுங்கியேன்னு வந்து இந்த குழியை தோண்டும் போது போனங்கன்னு எந்திரிச்சு வந்துடாதே.
போனா இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே உன்னையும் சேர்த்து முக்கிட்டு போயிடுறோம், அவ்வளோதானே, துணைக்கு இருந்துக்கன்னு.
இல்லை அப்படி எதுவும் பண்ணிடாதீங்களா. என் புருஷனுக்கு நான் ஒரே ஒரு பொண்டாட்டி, என் பிள்ளைக்கு நான் ஒரே ஒரு அம்மா தானா இருக்கேன். என்னதான் பெரிய பொண்ணு இந்த உமாளுக்கு? ஒன்றும் இல்லை லட்சுமி அக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் இல்லை. இந்த சரசக்கா எந்த அளவு போனாதான் அவியெல்லாம் வந்திருந்தா நல்லா இருக்குமேனு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அவிய எந்த அளவு போனாவன்னு தெரியல நீக்கிட்டு இருந்தா பெரிய பொண்ணு. சரசு தோட்டம் நம்ம தோட்டத்துக்கு நான் தான் அந்த பக்கம் இருக்கு பத்தியா, அது அவ தோட்டம் தான். அவ வீட்டுக்காரன் அந்த பக்கம் தான் வேலை செஞ்சுட்டு அடப்பான். அவனை இப்ப பக்கத்துல உள்ள நிலம் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாவ, தெரியாதா உனக்கு? அப்படியா?
ஆமா, அந்த பக்கம் ஒரு தோட்டம் பாதை இல்லாம ரொம்ப நாளா கிடந்தது. அந்த பாதையோட சேர்த்து வாங்கிட்டாவளே. இந்த நாலு முடி நம்ம கிட்ட ஒரு விஷயத்தையும் லீக் அவுட் பண்ண மாட்டேங்குதே. உங்ககிட்ட மட்டும் அவ்வளோத்தையும் சொல்றதுனால உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. எங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
உன்கிட்ட சொன்னாதான் நீ வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிடுவிய. வேற எங்க உன்கிட்ட சொல்ல தோணும்?